16 செல்வங்களும் பெற்று பெரு வாழ்வு வாழணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர்த்துக்கு முதல்ல இது பேர் நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு விஷயத்த 10 வருஷத்துக்கு மேல சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கணும், அதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்று நம்பி செய்யுங்க. இதுக்கு செலவு எதுவும் செய்ய போறதில்லை. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இந்த 2 மணி நேரத்தை மட்டும் நீங்கள் சிக்கன பிடித்து கொண்டால் குருவருள், திருவருள், சித்தர்களின் அருளும் முறையாக முழுமையாக கிடைக்கும். இதை செய்தால் என்ன நினைச்சுக்கிட்டு செய்யறீங்களோ நடக்கும், உங்களுக்கு நடந்தே தீரும். மிஸ் பண்ணிடாதீங்க. 16 செல்வங்களும் பெற்று பெரு வாழ்வு வாழணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களும் அப்படி வாழணும் அப்படின்னு நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். அந்த 16 செல்வங்களாக இருக்கக்கூடிய 16 லட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய சோடச லட்சுமிகள் சோடச கலையப்ப ஒருமித்த ஆசையுடன் திருமூர்த்தி என்கின்ற டிரினிட்டி தெய்வத்தின் மூலமாக இந்த பூலோகத்துல யார் யார் என்ன என்ன செய்கிறாங்களோ அவர்கள் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாகவும் அவர்களின் எண்ணங்கள் மூலமாகவும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். மாசி மகம் அற்புதமாக வருகிறது. மாசி மக சோடசக்கலை அற்புதமான சந்திரனோடு இணைந்து வரக்கூடிய இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும், எவ்வாறு செய்யணும், எப்படி செய்தா கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பதிவு செய்யறேன். முழுமையா பாருங்க. நிறைய பேர்த்துக்கு முதல்ல இது பேர் நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு விஷயத்த 10 வருஷத்துக்கு மேல சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கணும், அதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏன்னா சோடசக்கலையை நான் 10 வருஷமாக பொதுமக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த சோடசக்கலையை பிடிச்சவங்க எல்லாமே பெரிய மாற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்படுவாங்க, செய்ய முடியும்னு வருத்தப்படுவாங்க. ஆனா மனமாற இதை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு 16 லட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விவேகலட்சுமி, கஜலட்சுமி அப்படிங்கிற 16 விதமான லட்சுமிகளுமே நீங்க கேட்டதை கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் நானும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி முடிஞ்சு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்பி செய்யுங்க. இதுக்கு செலவு எதுவும் செய்ய போறதில்லை. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இந்த 2 மணி நேரத்தை மட்டும் நீங்கள் சிக்கன பிடித்து கொண்டால் குருவருள், திருவருள், சித்தர்களின் அருளும் முறையாக முழுமையாக கிடைக்கும். நான் சென்ற ஆண்டு வழிபட்ட வழிபட்டலையே எனக்கு சூட்சமமாக நவரத்ன சித்தர் என்று சொல்லக்கூடிய காரை சித்தரோட ஆசிகள் கிடைச்சது. அவரோட ஆசைகள் கிடைச்சதுக்கு அப்புறம் அபரீதமான மாற்றங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம குபேர பீடத்திலையும் கூட நம்ம காரை சித்தரோட சூட்சமமான உருவத்தை எந்திரத்தோட பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றோம். அவரோட ஆசையோட இந்த மாதம் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த மாதத்துல நீங்க சோடசக்கலை வழிபடும் போது காரை சித்தரையும் வழிபடுங்கள். இந்த சித்தரை வழிபடுவதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா தனவசியம் சொர்ணவசியம் நடந்தே தீரும். அந்த தனவசியத்தையும் சொர்ணவசியத்தையும் தரக்கூடிய என் குருநாதர் காரை சித்தரை வணங்கி சோடசக்கலையை பற்றி பதிவு செய்கிறேன். சரியாக சோடசக்கலை வெள்ளிக்கிழமை மாலை தொடங்குகிறது பௌர்ணமி, சனிக்கிழமை மாலை முடிகிறது பௌர்ணமி. வெள்ளிக்கிழமை மாலை 4:51க்கு தொடங்கி சனிக்கிழமை மாலை சரியாக 5:51க்கு பௌர்ணமி முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம், மாசி மக சோடசக்கலை முகூர்த்த நேரம் சரியாக சனிக்கிழமை மாலை 5:51 இருந்து 7:51. சனிக்கிழமை மாலை பிப்ரவரி 24 மாசி மகம் சோடசக்கலை சனிக்கிழமை மாலை 5:51 இருந்து 7:51 வரைக்கும் வருது. இந்த 2 மணி நேரமும் நீங்க மனமாற வடக்கு திசை பார்த்து அமர்ந்து உங்கள் வேண்டுதல்களையும் தேவைகளையும் சூட்சும பிரணவ பிராண ஆற்றலோடு பதிவு செஞ்சீங்கன்னா அற்புதங்கள் ஏற்படும். எப்படி செய்யலாம்? அந்த நேரத்துல வடக்கு திசை பார்த்து ஒரு மஞ்சள் நிற விரிப்புல உட்கார்ந்துக்கங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு அழகாக ஒரு குத்து விளக்கோ அல்லது கரும்பு காமாட்சம்மன் விளக்கோ அல்லது ஒரு அகல் விளக்கோ ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள் நெய் தீபமாக. அதற்கு பக்கத்திலேயே மஞ்சள் நிறத்துல ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு பிரியாணி இலையில உங்களோட தேவை ஆசையை எழுதுங்க. ஏன்னா இது கேட்டதை தரக்கூடிய நேரம், கேட்பதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம், அருள் தரும் நேரம். அந்த அருளையும் நீங்க கேட்கலாம், பொருளையும் கேட்கலாம். ஸோ எவ்வாறு கேட்கலாம்? 5 லட்ச ரூபா பணம் வேணும், 1 லட்ச ரூபா பணம் வேணும், அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு 50,000 ரூபா பணம் வேணும், என்னோட நெக்லஸை நான் சீக்கிரமா மீட்டு எடுக்கணும், எங்க வீட்டு சொந்தமா வீடு சீக்கிரமா கட்டணும், என் குழந்தைக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும், ஆண் குழந்தை, இந்த மாசி மகத்தன்று வேண்டவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், குழந்தை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆண் குழந்தை பிறக்கணும்னே சோடசக்கலையில வேண்டுங்க, கிடைக்கும். இது இல்லாம உங்களுக்கு பொருள், பெயர், வியாபார விருத்தி, செல்வ விருத்தி எது வேணாலும் ஒரு பிரியாணிகளில் கிடைச்ச மாதிரி எழுதிட்டு அந்த பிரியாணிகளில் புனுகு தடவி வச்சுக்கணும். அதற்கப்புறம் ஒரு வெத்தலையில கொஞ்சோண்டு சின்னதாக ஒரு பிள்ளையாரை பிடிச்சு அவர் மேல குங்குமம் வச்சு அவருக்கு பக்கத்தில் அருகம்புல் வச்சுக்கணும். பூக்கள் ஒரு 108 எடுத்துக்கங்க, அல்லது காசு 108 எடுத்துக்கங்க, அல்லது பச்சரிசியை மஞ்சள் கலந்து அச்சரியாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூஜை செய்யும் போது கண்டிப்பாக ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா அது வந்து மாசி மகம் கும்பம், கும்பம் அன்றைய நாள்ல வச்சு எங்க தெய்வ மந்திரங்கள் ஒலிக்குதோ அங்க கங்கை எழுந்தருவார்கள், புண்ணிய நதியாக அந்த நீர் மாறும் என்பது ஐதீகம். நான் ஆல்ரெடி வேற வழிபாடுகளை சொல்லியிருக்கேன், அதை செய்யுங்க. இதோட சேர்ந்து அந்த கும்பமும் வச்சுட்டு அதை அந்த விளக்குக்கு நீங்க தொடர்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் பிரிசி நமக. இந்த 3 மந்திரங்களையும் 108 முறை 108 முறை 108 முறை சொல்லுங்கள். அதற்கு பிறகு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற சகல தேவதைகளை வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லிவிட்டு அதற்கப்புறம் குபேர துதி, வளமையாவும் தந்திடுவாய் வைஸ்ரவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி போற்றி, பொங்கிடும் நலமையாவும் உன்னருளே போற்றி போற்றின்னு இந்த குபேர துதியை சொல்லிட்டு கற்பூரம் தீப ஆராதனை காமிச்சிட்டு அந்த சொம்பில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு பிரசாதத்தை கொஞ்சம் வடக்கு திசையில போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எழுதி வச்சதை நீங்க ஏற்ற தீபத்திலேயே எரித்து விடுங்கள். இதை செய்தால் என்ன நினைச்சுக்கிட்டு செய்கிறீங்களோ நடக்கும், உங்களுக்கு நடந்தே தீரும். மிஸ் பண்ணிடாதீங்க. குருஜி நான் வேலையில் இருப்பேன், நான் பயணத்தில் இருப்பேன் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அந்த 2 மணி நேரமும் எந்த செயலை செய்தாலும் சரி நேர்மறை ஆற்றலோடு ஒரே ஒரு எண்ணத்தோடு முழு கவனத்தோடு செய்தீர்கள் என்றால் நீங்கள் கேட்டது கிடைக்கும், கிடைக்கும், கிடைத்தே தீரும். அருளையும் பொருளையும் சகல செல்வத்தையும் தரக்கூடிய சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சோடசக்கலை நேரத்தில் நான் நேரடி ஒளிபரப்பு வர இருக்கிறேன். எங்கிருந்து? சென்னையில் அக்ஷயம் டிவைன் சென்டர் போரூரில் இருக்கு. அந்த 2 மணி நேரத்தில் நான் சூட்சமமான லட்சுமி ஹயக்ரீவர் பூஜையும் அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் செய்ய இருக்கின்றேன். சோடசக்கலை சத்யநாராயண பூஜையில கலந்து கொண்டால் அந்த நாளில் நீங்க பிரார்த்தனை செய்தால் சகல செல்வங்களும் பெருகும், தன ஆகர்ஷணம் ஏற்பட நேரடியாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே சோடசக்கலை சத்யநாராயண பூஜையில் என்னோடு கலந்து கொள்ள வேண்டும் என மனதார உங்களை வரவேற்கின்ற. வாருங்க, பூஜை நடக்கும், யாகம் நடக்கும், அதை அப்புறம் மந்திர ஜபம் நடக்கும். அதற்கப்புறம் மிக முக்கியமாக கூட்டு பிரார்த்தனையோடு சிறப்பு அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். அனைவரும் வாருங்கள். சத்யநாராயண பூஜைக்கு பேர் சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு கோமதி சக்கரம், இது கோமதி சக்கரம் வாங்க. நம்ம கோமதி சக்கரம் லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல வெள்ளியில கோமதி சக்கரம் மோதிரம் போட்ட செல்வம் பெருகும்னு சொல்றோம்ல, அந்த கோமதி சக்கரம் மோதிரத்தை 11 எண்ணிக்கைகளோ 108 11 எண்ணிக்கை பூஜை ரூம்ல வைக்கலாம். 108 எண்ணிக்கை ஒரு முடிச்சாக உங்க கல்லாப்பட்டியில வச்சீங்கன்னா அது பேர் குபேர முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த குபேர முடிச்சையை நோக்கி ஒவ்வொரு சத்யநாராயண பூஜைக்கும் சங்கல்பம் செய்து இந்த கோமதி சக்கர மோதிரத்தை நான் தொடர்ந்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றேன். ஸோ உங்க பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேரை பதிவு செய்யுங்க. பிரசாதமாக உங்க இல்லத்திற்கு கோமதி சக்கர மோதிரத்தை மன்னிக்கணும், கோமதி சக்கரத்தை அனுப்பி விடுகின்றோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே வாருங்க. சோடசக்கலை நேரத்தில் இணைவோம், சோடச லட்சுமியை போற்றுவோம். லட்சுமி ஹயகிரீவர் சத்யநாராயண பூஜை, அதோடு சேர்ந்து லட்சுமியை கொண்டாடக்கூடிய மந்திர ஜபமும் நடக்கும். வாருங்கள். அன்று வர அத்தனை பேருக்குமே லட்சுமி மந்திரம் ஒன்ன தீட்சை தந்து உங்களுக்கு வழங்கப்படும் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் கூப்பிட்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. சென்னையில் வரும் சனிக்கிழமை சந்திக்கலாம், வாருங்கள். சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை தனிநபர் ஆலோசனை இருக்கு. தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டும்னா தொலைபேசி எண்களை உங்கள் பேரை பதிவு பண்ணிட்டு சென்னையில் வந்து சந்திக்கலாம். அடுத்தது தன்னை உணர்ந்து தரணி வெல்லும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மார்ச் 3ஆம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 10ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 17ஆம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி 100 நாளில் 100% மாற்றம் கிடைத்தே தீரும். உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆன்மீக சூட்சம ரகசியங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்குமே இந்த மாசி மகம் சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியை வழங்கிக் கொண்டே இருக்கட்டும். காரை சித்தரின் ஆசி நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.